வணக்கம் நண்பர்களே. திருமலையில் வருடாந்திர பிரம்மோற்சவம் முதல் வைகுண்ட ஏகாதசி வரை பல விழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில திருமலையில நடைபெறுகின்ற மற்றும் சில நிகழ்வுல நாம மேற்கொண்ட தும்பூர் தீர்த்தத்துக்கான பயணமும் ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்படுகின்றது. திருமலையிலிருந்து தும்பூர் தீர்த்தம் வரை சென்ற பயணத்தை தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். நம்ம 3 Brothers Infotainment YouTube channel சப்ஸ்கிரைபரா நீங்க, உங்களுக்கு தாங்க இந்த அரிய வாய்ப்பு. உலக புகழ் பெற்ற திருமலை ஏழுமலையானை தரிசிக்க ஒரு பொன்னான வாய்ப்பு காத்துட்டு இருக்குங்க. நீங்களும் இதில் கலந்துக்கணுமா? ரொம்ப எளிதுங்க. உங்கள் லேப்டாப்லேயோ அல்லது மொபைல் ஃபோனிலேயோ எங்கள் 3 Brothers Infotainment YouTube channel subscribe பண்ணதுக்கான ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து இங்கே குறிப்பிட்டுள்ள இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட பெயர் மற்றும் ஊர் ஆகிய குறிப்புகளை சேர்த்து இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு தகவல்களை அனுப்பி வைத்த நபர்களிலிருந்து 2 நபர்கள் ஒவ்வொரு மாதமும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு திருமலையில் உள்ள ஏழுமலையானை தரிசிக்க வருகின்ற ஜூன் மாதம் முதல் முற்றிலும் இலவசமாக தரிசனத்திற்கு அழைத்து செல்லப்படுவார்கள். உடனே போன் எடுங்க, 3 Brothers Infotainment YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்கிரீன்ஷாட்டோட உங்க பெயர் மற்றும் ஊருக்கான தகவல்களை எங்க வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. ஏழுமலையானை தரிசிக்கின்ற பொன்னான வாய்ப்பை வெல்லுங்க. குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அதிர்ஷ்டசாலி நீங்களா கூட இருக்கலாம். யமுனோத்ரி, கங்கோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத், tirupati, tiruvanamalai ன்னு எங்க குழு இதுவரைக்கும் பயணம் பண்ண வீடியோக்களை இதுவரைக்கும் பார்க்காதவங்க இந்த பக்கத்தில் வலது மூலையில் தெரியக்கூடிய ஐ பட்டனை அழுத்தி இந்த வீடியோக்களை எங்க சேனல்ல இருந்து பார்த்து மகிழுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஷேராவது பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சொந்த ஊர் குடியாத்தத்திலிருந்து காட்பாடி வழியாக tirupati வரை 100 கிலோமீட்டர் தூரத்தை நம்ம ரயிலில் பயணம் மேற்கொண்டோங்க. இந்த தும்பூர் தீர்த்த பயணத்திற்கு நான் கணேஷ், நம்ம குழு நண்பர் திரு பழனி அவர்கள், மற்றொரு குழு உறுப்பினர் தினேஷ், அவருடைய நண்பர் ராஜேஷ்னு 4 பேர் கிளம்புனவங்க. நானும் நம்ம தலைவர் பழனி அவர்களும் குடியாத்தத்திலிருந்து கிளம்புனவங்க. தினேஷும் அவர் நண்பரும் காட்பாடியில் நம்ம கூட சேர்ந்து tirupati வரை ஒன்றா நாங்கள் ரயிலில் பயணிச்சோங்க.
நள்ளிரவு 1:30 மணி அளவில் காட்பாடியில் ரயில் ஏறிய நாம காலை 3:32 tirupati வந்து சேர்ந்தோங்க. tirupati ரயில் நிலையத்திலிருந்து திருமலை வரைக்கும் ஆந்திர அரசு பேருந்துல நாம பயணம் பண்ணோங்க. நாங்கள் திருமலைக்கு வந்து சேரும் பொழுதே கிட்டத்தட்ட மணி 6 ஆயிடுச்சுங்க. 6 மணிக்கு நாம திருமலை பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த உடனே தும்பூர் தீர்த்தம் செல்வதற்கான பேருந்துங்க தயார் நிலையில இருந்துருங்க. தும்பூர் தீர்த்தங்கிற இடம் நேரடியாக வாகனத்திலே பயணம் பண்ணக்கூடிய இடம் கிடையாதுங்க. திருமலையிலிருந்து பாப்ப விநாசம் வரைக்கும் பேருந்துல பயணம் பண்ணி அங்கிருந்து சேஷாச்சலம் மலை வழியாக வனத்துக்குள்ள நடந்துதாங்க பயணம் பண்ணணும். தும்பூர் தீர்த்தத்துக்கான நம்ம குழு காலை 7 மணி அளவுல பாப்ப விநாசம் வந்து சேர்ந்தவங்க. அந்த இடத்துல கூட்ட நெரிசல் ரொம்ப அதிகமா இருந்துருங்க. என்ன விஷயம்னு சொல்லி மெதுவாக நகர்ந்து போய் நம்ம பார்க்கும் பொழுதுதான் நம்ம வயதை தெரிஞ்சிக்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவங்களுடைய ஆதார் கார்டை செக் பண்ணி அந்த வனத்துக்குள்ள அனுப்பிட்டு இருந்தாங்க. செக் பண்றதுனால தான் அங்க உச்சக்கட்ட கூட்டமா இருந்துருங்க. நாமளும் ஒரு வழியா நம்மளோட ஆதார் கார்டை காட்டிட்டு உள்ள வந்துட்டோங்க. இப்ப நாம பாப்ப விநாசம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய டேமை தான் பார்த்துட்டு இருக்கோங்க. திருமலைக்கு ஒவ்வொரு நாளும் குறைஞ்சபட்சம் 70,000த்திலிருந்து 1,00,000 பக்தர்கள் ஏழுமலையானை தரிசிக்க வராங்கன்னு தகவல் தெரிவிக்கப்படும் நிலையில இவங்க எல்லாருக்கான தண்ணீர் தேவை தோராயமாக 2 கோடி லிட்டர் தண்ணி ஒவ்வொரு நாளும் தேவைப்படுதுங்க. திருமலையில் உள்ள 5 முக்கிய அணைகள் வழியாகத்தான் இந்த நீர் தேவைகளானது பூர்த்தி செய்யப்படுகின்றதுங்க. குறிப்பா இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிற இந்த பாப்பா விநாசம் அணை, ஆகாய கங்கை, கோகர்பம், குமாரதாரா, பசுப்புதாரா ஆகிய பகுதிகளில் நீரானது தேக்கி வைக்கப்பட்டு திருமலையில் உள்ள பக்தர்களின் தேவைக்காக பயன்படுத்தப்பட்டு வருகின்றதுங்க. மேலே குறிப்பிட்டுள்ள 5 பகுதியில் உள்ள அணைகள்ல பாப்ப விநாசம் அணை தான் இருக்கிறதுலே பெருசுங்க. தோராயமா 836 அடி நீளமும் 2026 ஏக்கர் நிலப்பரப்புல 20 கோடி லிட்டர் தண்ணீரானது தேக்கும் அளவுல வடிவமைக்கப்பட்டுள்ளதுங்க. நாம இந்த அணையை கடக்கும் பொழுது காலையில மணி ஒரு 8 இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு சூரிய ஒளியில இந்த தேக்கி வைக்கப்பட்டுள்ள இந்த நீரையெல்லாம் ரசிச்ச மாதிரியே அணையோட ஒரு மூலையிலிருந்து இன்னொரு மூலைக்கு நாம நகர்ந்து வந்தோங்க. மறுமுனையில திருமலை tirupati தேவஸ்தானத்தின் சார்பாக பக்தர்கள் அனைவருக்குமே காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டதுங்க. நல்ல சுட சுட சாம்பார் சாதமும் பொங்கலும் இருந்ததுங்க. நம்ம குழு நண்பர்கள் எல்லாருமே ஆளுக்கு ஒரு பிளேட் சாம்பார் சாதமும் பொங்கலையும் வாங்கி வாட்டமா ஒரு இடம் பார்த்து உட்காந்து திருப்தியா நம்ம காலை உணவை சாப்பிட்டுட்டு மெதுவா நம்ம அங்கிருந்து நகர்ந்தோங்க. போற வழியில அங்கங்க சின்ன சின்ன தெய்வங்களுடைய உருவ சிலைகள் வைக்கப்பட்டிருந்ததுங்க. எல்லாரையும் வணங்கிட்டு நாம தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சோங்க. நம்ம குழு காலையில திருப்பதியிலிருந்து திருமலைக்கு ஆந்திர மாநில அரசு பேருந்துல தான் பயணம் பண்ணோங்க. பேருந்து நடத்துனர் மூலயமா தான் தும்பூர் தீர்த்தத்துக்கு அரசு இயக்கிற பொது வாகனங்களை தவிர தனிநபர் வாகனங்கள் செல்ல அனுமதிக்கப்பட மாட்டாது என்ற தகவலை தெரிஞ்சுக்கிட்டோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் திருமலைக்கு வந்த உடனே பஸ் ஸ்டாண்ட்ல அரசு பேருந்துகள் மட்டும்தான் பாப்ப விநாசம் வரைக்கும் போகும்னு அறிவிக்கப்பட்டிருந்ததுங்க. நாங்களும் ஒரு அரசு பேருந்துல தான் ஏறி இருந்தோங்க.
எங்க 4 பேர் தவிர மேலும் 3 பெரியவங்க தும்பூர் தீர்த்தம் வரை பயணம் செய்ய நம்ம கூட வந்திருந்தாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா திருமலையிலிருந்து பாப்ப விநாசம் போற வழியிலேயே பேருந்து நிறுத்தப்பட்டு நம்ம கூட வந்த 3 பெரியவங்களையும் மேலும் சில மூத்த குடிமக்களையும் திருமலையில் உள்ள காவல்துறையினர் பேருந்துலேருந்து இறக்கிட்டாங்க. நமக்கு கொஞ்ச நேரம் ஒண்ணுமே புரியலைங்க, ஏன் இறக்கிட்டாங்கன்ட்டு. அப்புறம் அங்கே விசாரிக்கும் பொழுதுதான் 2 நாட்கள் மட்டுமே நடைபெறும் இந்த தும்பூர் தீர்த்த பயணத்துல நாம 2வது நாள் போயிருந்தோங்க. ஆனா முதல் நாள் போனதுல நிறைய மூத்த குடிமக்கள் அவங்களால மலை ஏறி மேலே வர முடியாம ரொம்ப சிரமப்பட்டதாகவும், இதனால் மீட்பு குழு மூலமாக அவங்க எல்லாமே மீட்கப்பட்டதாகவும் நமக்கு தகவல் சொன்னாங்க. அதனால 65 வயதை கடந்தவங்க கண்டிப்பாக அனுமதிக்கப்பட மாட்டார்கள்னு நாம தெரிஞ்சுக்கிட்டோங்க. நாமளும் சரி, நம்ம கூட பயணம் பண்றவங்களும் சரி, எல்லாருக்குமே தும்பூர் தீர்த்தம் வரை செல்வது இதுதான் முதல் முறைங்க. எல்லாருமே இந்த மலை பயணத்தை நல்லபடியாக முடிச்சிட்டு வருவோம் தாங்க நினச்சி போனோம். ஆனால் இவ்வளோ தூரம் வந்துட்டு நம்ம கூட வந்த அந்த 3 பெரியவங்களையும் தொடர்ந்து பயணிக்க அனுமதிக்காம அவங்கள பேருந்துலேருந்து கீழே இறக்கி விட்டு மீண்டும் திருமலைக்கே திரும்பி போங்கன்னு சொன்ன பொழுது கேட்கவே கஷ்டமா இருந்துருங்க. இருந்தாலும் அரசின் சார்பாக சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. அந்த மாநில அரசின் முடிவை நாமளும் ஏற்றுக்கிட்டு தாங்க போயாகணும். இந்த 3 பெரியவர்களுக்கும் நம்மளால எந்த வார்த்தையும் ஆறுதலாக சொல்ல முடியலைங்க. இனி அவங்கனால எந்த காலத்திலையும் இந்த தும்பூர் தீர்த்த பயணத்தை மேற்கொள்ள முடியாதுங்கிறத எண்ணி மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துருங்க. பல ஆண்டு காலமாக பல பேர் இந்த தும்பூர் தீர்த்தத்துக்கு சென்று வந்திருந்தாலும் கடந்த 2 வருடங்களாகவே நிறைய அசம்பாவிதங்கள் நடைபெறுகின்ற காரணத்தினால இனி வரும் காலங்களில் 65 வயதிற்கு மேலே இருக்கின்ற ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அனுமதி மறுக்கப்படுகின்றதுங்க. ஒரு சிலர் நான் ரொம்ப ஃபிட்டாக தான் இருக்கிறேன்னு சொன்னாலும் வயது காரணத்தினால அனுமதி மறுக்கப்படுகின்றதுங்க. வேற வழி இல்லாம நம்மளை நம்பி நம்ம கூட வந்த 3 பெரியவங்க கிட்டையும் நம்ம மனதார மன்னிப்பு கேட்டுட்டு அவங்க வாழ்த்துக்களோடு தொடர்ந்து பாப்ப விநாசம் வரை நாம் அரசு பேருந்துல பயணிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. பொதுவாக நாம் எந்த மலைக்கு போனாலும் முதல்ல ஏறுவோம். ஆனால் இங்கே கொஞ்சம் தலைகீழாக இருந்துருங்க. நாம் போயிருந்த இந்த தும்பூர் தீர்த்த பயணத்தில் பாப்ப விநாசத்திலிருந்து கொஞ்சம் தூரம், அதாவது ஒரு அரை மணி நேரம் மட்டும்தான் நம்ம மலை ஏறுற மாதிரி இருந்துருங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து பள்ளத்தாக்கு பகுதியாகவே இருந்ததுங்க. சரியாக கணக்கு தெரியல, இருந்தாலும் தோராயமாக ஒரு 5 மலையை நம்ம கடந்து போயிருப்போங்க. முழுக்க முழுக்க பள்ளத்தாக்கு தாங்க. இந்த வழியாக நம்ம கடந்து போக போக பல இடங்கள்ல நல்ல தெளிவான பாதை இருந்ததுனால கொஞ்சம் சுலபமாகவே நடந்து போக முடிஞ்சதுங்க. இறங்கும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பார்த்து இறங்க வேண்டியதாக இருந்துருங்க. ஏன்னா ஒரு சில இடத்துல மண்ணு கொஞ்சம் சறுக்குச்சுங்க. நாம கீழே இறங்குற நேரத்திலேயே நமக்கு எதிரில் மேலே ஏறி சில பக்தர்கள் வர ஆரம்பிச்சாங்க. அதுக்குள்ளே கீழே தீர்த்தம் வரைக்கும் போய் வந்துட்டீங்களான்னு நம்ம விசாரிக்கும் பொழுதுதான் காலையில 5:30 மணியிலிருந்து இந்த பயணத்தை மேற்கொள்ள வனத்துறை அதிகாரிகள் அனுமதி கொடுத்திருக்கிறதுனால அவங்க விடியற்காலை 5:30 மணிக்கே கீழே இறங்க ஆரம்பிச்சு தீர்த்தத்துல குளிச்சுட்டு மேலே ஏறி வந்துட்டு இருக்கிறதா சொன்னாங்க.
சரியா திருமலை ஏழுமலையான் கோயிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் பாப விநாசம் அணை இருக்குங்க. இந்த பகுதியிலிருந்து நாம போகக்கூடிய இந்த தும்பூர் தீர்த்தமானது தோராயமாக 7 கிலோமீட்டர் பயணம் செய்ய வேண்டியதாக இருக்குங்க. முதல் 5 கிலோமீட்டரை நாம ஆந்திர அரசு பேருந்து மூலமாக பயணம் பண்ணோங்க. பாப விநாசத்திலிருந்து தும்பூர் தீர்த்தம் வரை உள்ள 7 கிலோமீட்டர் தொலைவை தற்பொழுது மலைகளின் வழியாக நடைபாதையாக போயிட்டு இருக்கோங்க. அந்த வனத்துல தண்ணி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா ஒவ்வொரு 400 முதல் 500 மீட்டர் தொலைவிற்கும் திருமலை tirupati தேவஸ்தானத்தின் சார்பாக தன்னார்வலர்கள் நியமிக்கப்பட்டு தண்ணீரானது வழங்கப்பட்டதுங்க. மேலும் 2 முதல் 3 கிலோமீட்டர் தொலைவில் அங்கங்க மருத்துவ முகாம்களும் இருந்ததுங்க. நம்மளால் நடக்க முடியாம சோர்வடைஞ்சாலும் அல்லது வேறு சில உபாதைகள் ஏற்பட்டாலும் மருத்துவ முகாம்களை அணுகி சிகிச்சை எடுத்துக்கலாங்க. குறிப்பா நாம மலை ஏறும் பொழுது வாய் வறண்டு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால எலக்ட்ரால் பேக்கெட்டும் குளுக்கோஸும் நிறைய கொடுத்தாங்க. நாமும் அங்கங்க ஓய்வெடுத்த மாதிரியே தொடர்ந்து பயணத்தை மேற்கொண்டு போயிட்டே இருந்தோங்க. திருமலையில் உள்ள மலைகள், பாறைகள், செடி, கொடி, மரம், கல், மண் என அனைத்துமே புனித பொருளாக கருதப்படுகின்றது. திருமலை மலையைச் சுற்றி 6 கோடி தீர்த்தங்கள் இருப்பதாக கூறப்பட்டாலும் அதில் பிரதானமாக 108 தீர்த்தங்களே முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. தர்மராதி பிரதா தீர்த்தம், ஞான பிரதா தீர்த்தம், பக்தி வைராகிய பிரதா தீர்த்தம், முக்தி பிரதா தீர்த்தம் என 4 வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. இதில் தர்மராதி பிரதா தீர்த்தமானது மொத்தமாக 1008 தீர்த்தங்கள் உள்ளடங்கியதாகவும், ஞானப்பிரதா தீர்த்தமானது 108 தீர்த்தங்கள் உள்ளடங்கியதாகவும், பக்தி வைராக்கிய பிரதா தீர்த்தமானது 68 தீர்த்தங்கள் உள்ளடக்கியதாகவும், முக்தி பிரதா தீர்த்தமானது 7 தீர்த்தங்களை உள்ளடக்கியதாகவும் வகைப்படுத்தி கூறப்பட்டுள்ளது. இதில் முக்தி பிரதா தீர்த்த பிரிவில் வரும் 7 தீர்த்தங்களான ராமகிருஷ்ணா தீர்த்தம், குமாரதாரா தீர்த்தம், தும்புரு தீர்த்தம், ஆகாச கங்கை தீர்த்தம், பாப விநாச தீர்த்தம், கோகர்பம் அல்லது பாண்டவ தீர்த்தம், சுவாமி புஷ்கரணி தீர்த்தம் ஆகிய 7 தீர்த்தங்களே அனைத்து தீர்த்தங்களை விட பிரதானமான தீர்த்தங்களாக கருதப்படுகின்றது. இந்த அனைத்து தீர்த்தங்களை உள்ளடக்கிய முக்தி பிரதா தீர்த்தமானது பேரிலேயே இந்த தீர்த்தங்களுக்கான பயன்களை குறிக்கின்றது. ஒரு மனிதன் தான் வாழும் நாளில் செய்கின்ற வினைகளை உணர்ந்து இந்த பிறவியிலேயே ஞான மார்க்கத்தை மேற்கொண்டு முக்தியை பெற விரும்புவோர் இந்த தீர்த்தங்களில் நீராடினால் நிச்சயமாக முக்தி கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. இவ் அனைத்து தீர்த்தங்களை விட திருமலை ஏழுமலையான் கோயிலுக்கு அருகிலும் வராக சுவாமி கோயிலுக்கு எதிரே காணப்படும் சுவாமி புஷ்கரணி நீரில் நீராடினால் 6 கோடி தீர்த்தங்களில் நீராடிய பயன்களை பெறலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏற்கனவே குறிப்பிடப்பட்டுள்ள 7 தீர்த்தங்களிலும் குறிப்பிட்ட சில தினங்களில் நீராடினால் விசேஷமாக கருதப்படுகின்றது. அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்தில் வரும் துவாதசி திதியில் சுவாமி புஷ்கரணி நீரில் நீராடுவது விசேஷமாக கருதப்படுகின்றது. இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு முதலாவது தீர்த்தமாக சுவாமி புஷ்கரணி தீர்த்தத்தில் ஜனவரி 11ஆம் தேதி ஏகாதசிக்கு அடுத்த நாள் துவாதசி அன்று நீராடுவது விசேஷமாக கருதப்படுகின்றது. தொடர்ந்து இரண்டாவதாக ராமகிருஷ்ணா தீர்த்தமானது தை மாதம் வரும் முழு பௌர்ணமி அன்று நீராடுவது விசேஷமாகும். அதன்படி இந்த வருடம் பிப்ரவரி மாதம் 11ஆம் மற்றும் 12ஆம் தேதிகளில் நீராடுவது விசேஷமாக கருதப்படுகின்றது. மூன்றாவதாக குமாரதாரா தீர்த்தமானது ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் வரும் முழு பௌர்ணமி அன்று நீராடுவது விசேஷமாக கருதப்படுகின்றது. அந்த வகையில் இந்த வருடம் மார்ச் மாதம் 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் நீராடுவது விசேஷமாகும். நான்காவது தீர்த்தமாக தும்புரு தீர்த்தமானது ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதத்தில் வரும் முழு பௌர்ணமி அன்று நீராடுவது விசேஷமாக கருதப்படுகின்றது. அந்த வகையில் இந்த வருடம் ஏப்ரல் மாதம் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் நீராடுவது விசேஷமாகும். ஐந்தாவது தீர்த்தமாக ஆகாய கங்கை தீர்த்தமானது சித்திரை மாத முழு பௌர்ணமி தினத்தன்று நீராடுவது விசேஷமாகும். தொடர்ந்து ஆறாவது தீர்த்தமாக கோகர்ப்பம் அல்லது பாண்டவ தீர்த்தமானது ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதம் துவாதசி திதியில் நீராடுவது விசேஷமாகும். தொடர்ந்து ஏழாவது தீர்த்தமாக பாப விநாச தீர்த்தமானது ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதத்தில் வரும் துவாதசி திதியில் நீராடுவது விசேஷமாக கருதப்படுகின்றது. நாமளும் பங்குனி மாசத்துல வந்த முழு பௌர்ணமி அன்னைக்கு தான் தும்பூர் தீர்த்தத்தில் நீராடுவதற்காக வந்திருக்கோங்க. இதுவரை நாம பயணம் பண்ண அனைத்து வனப்பகுதிகளுமே ஆந்திர மாநிலத்தில் செம்மரக்கட்டைகள் அதிகமாக காணப்படும் வனப்பகுதிகளில் மிக முக்கிய பகுதியாக கருதப்படும் சேஷாச்சலம் வனப்பகுதியில தான் பயணம் பண்ணிட்டு இருக்கோங்க. இந்த வனப்பகுதியில செம்மரக்கட்டைகள் மட்டும் இல்லைங்க, சிறுத்தை, புலி, மான், காட்டு விலங்குகளும் உழவக்கூடிய இடமாக இருக்குதுங்க. குறிப்பிட்ட நாட்களில் மட்டும்தான் இந்த வனப்பகுதியில பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றதுனால கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருந்ததுங்க. இருந்தாலும் தனியா போறதை விட ஒரு குழுவா போறது நல்லதுங்க. அடர்ந்த வனப்பகுதி, சிறு சிறு ஓடைகள், சில நீர்வீழ்ச்சிகள், அருவிகள், சில இடங்களில் உயரமான பாறைகள், சில இடங்கள்ல 5 அடிக்கும் அதிகமாக மூழ்கக்கூடிய அளவுக்கு தண்ணீர் என பலதரப்பட்ட சூழ்நிலைகளை தாண்டி தான் நாம இந்த தீர்த்த வரை சென்று நீராட முடியுங்க. பொதுவாகவே இயற்கையை நாம எவ்வளவு வர்ணித்தாலும் அது மிகையாகாதுங்க. அதிலும் இந்த மாதிரி குறிப்பிட்ட சில இடங்களுக்கு பயணம் பண்ணும் பொழுது வர்ணிக்க வார்த்தைகளும் கிடைப்பதில்லைங்க. நம்ம கண்களுக்கும் காதுகளுக்கும் இயற்கை தரக்கூடிய மிகப்பெரிய விருந்தாகத்தான் இந்த இடம் அமையுங்க.
இந்த தும்புரு தீர்த்தத்திற்கு பல புராண கதைகள் உண்டுங்க. அதன்படி ஒரு முறை நாரதரும் அவரது நண்பருமான தும்புரு முனிவர் இருவரும் சந்தித்த பொழுது தும்புரு முனிவர் கையில் பொன் மற்றும் ஆடம்பர கற்களால் ஆன வீணை ஒன்றை நாரதர் பார்த்தார். இதையடுத்து முனிவரிடம் கேட்டபொழுது முனிவரானவர் பூலோகத்தில் ஒரு பேர் அரசனுடைய பெயரை கூறி அவரிடம் சென்று, உனக்கு இணையாக யாகம் செய்பவர் யாரும் இல்லை, உனக்கு இணையாக தானம் செய்பவர்களும் யாரும் இல்லை என புகழ்ந்து பாடியதால் அந்த பேரரசன் அகம் மகிழ்ந்து இந்த வீணையை பரிசாக அளித்தார் என்று கூறியுள்ளார். நாராயணனின் நாமத்தை தவிர வேறு யாரது பெயரையும் பாடாத நாரதர் அவரது நண்பரின் பேச்சை கேட்டு கோபமுற்று அவர் நண்பருக்கு வான்லோகத்திலிருந்து பூலோகத்திற்கு தலைகீழாக வந்து விழும்படி ஒரு சாபத்தை இடுகின்றார். அதன்படி தும்புரு முனிவர் பூலோகத்தில் திருமலையில் வந்து விழுந்த இடத்தில் மலைகளில் இருந்து நீரானது உருவாகி அவர் விழுந்த இந்த பகுதியே கோண தீர்த்தம் என்று அழைக்கப்பட்டது. தும்புரு முனிவரானவர் தான் செய்த செயலுக்கு மனம் வருந்தி ஏழுமலையானை நோக்கி தவம் இருந்தார். இவரது தவத்தை எண்ணி மகிழ்ந்த நாராயணன் தும்புரு முனிவரை பரமபதம் வழியாக வர அழைத்தார். அப்பொழுது முனிவரானவர், நான் மட்டுமல்ல, நான் விழுந்த இந்த இடத்தில் உருவாகிய இந்த தீர்த்தத்தில் இருந்து நீராடி வரும் அனைத்து பக்தர்களையும் பரமபத வாயில் வழியாக முக்தி அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாகவும் அதை ஏற்றுக்கொண்ட நாராயணன் ஆசி வழங்கியதாகவும் கூறப்படுகின்றது. அதன்படி கோண தீர்த்தம் என்று அழைக்கப்பட்ட இந்த இடமே பின்பு தும்புரு தீர்த்தம் என்று பெயர் மாற்றப்பட்டு அழைக்கப்பட்டு வந்ததாக ஒரு கதை உண்டு. பல சாகசங்களுக்கு இடையே 4 மணி நேர பயணங்களுக்கு பிறகு தீர்த்தம் உள்ள பகுதிக்கு வந்து சேர்ந்தவங்க. பாறைகளுக்கு இடையே சிறிய ஓடை போல் தோன்றி நீர்வீழ்ச்சியாக வரும் இந்த தீர்த்தத்துல நம்ம குழு உறுப்பினர்கள் அனைவரும் நீராடிட்டு அந்த பகுதியிலேயே ஒரு சிறிய குகை போன்ற அமைப்புல அமர்ந்து சிறிது நேரம் தியானம் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் வரை நாம அந்த பகுதியிலேயே இருந்தோங்க. ஒரு சில வினாடிகள் மட்டுமே இந்த தீர்த்தத்துல நாம நீராடி இருந்தாலும் நாம போன இந்த பயணமானது இன்னைக்கு நம்ம கண்முன்னே ஒரு பொக்கிஷ மாதிரி வந்து போகுதுங்க. நாம மட்டும் நீராடுனா போதாதுன்னு நீர்வீழ்ச்சி போல வந்து கொண்டிருந்த அந்த நீர்ல இருந்து கொஞ்சம் நீரை பாட்டில்ல கொண்டு வந்து தெரிஞ்சவங்களுக்கும் கொடுத்தோங்க. இந்த தீர்த்தத்தை மையமாக கொண்டு கூறப்படும் மற்றொரு கதையில் கந்தர்வர் ஒருவர் தனது மனைவியின் சோம்பேறித்தனத்தை பார்த்து கோபம் கொண்டு தும்புரு தீர்த்தத்தில் உள்ள ஒரு குளத்தில் தேரை வடிவம் எடுக்கும்படி சாபமிட்டு சென்று விட்டதாகவும், சில காலங்கள் கழித்து குளத்திற்கு அருகே சீடர்களுடன் வந்த அகத்திய மாமுனிவர் தும்புரு தீர்த்தத்தின் மகிமையை கூறியதனால் அதை செவிகளால் கேட்ட அந்த தேரையானது மீண்டும் தன் பெண் உருவத்தை பெற்றதாகவும் புராண கதைகளில் கூறப்படுகின்றன. மானுட வாழ்வில் கர்ம வினைகள் அனைத்தும் இந்த புனித நீரில் நீராடுவதனால் கர்ம வினைகள் தீர்ந்து முக்தி அடையலாம் என்று நம்பப்படுகின்றது.
கடந்த 2 வருஷமா எங்க குழு ஒவ்வொரு பங்குனி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று இந்த தும்பூர் தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு தாங்க இருக்கோம். தும்பூர் தீர்த்தம் மட்டும் இல்லைங்க, பிப்ரவரி மாதம் வரக்கூடிய ராமகிருஷ்ணா தீர்த்தம், மார்ச் மாதம் வரக்கூடிய குமாரதார தீர்த்தத்திற்கும் நாம் இந்த வருஷம் பயணம் மேற்கொள்ள போறோங்க. ஒருவேளை உங்களில் யாராவது எங்க கூட சேர்ந்து இந்த பயணத்தை மேற்கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ல பதிவிடுங்க. முடிஞ்சா இந்த தீர்த்தங்கள் மூலமாக உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். உண்மையை சொல்லணும்னா இந்த பகுதியை பார்க்கறதுக்கே கொஞ்சம் பயமா தாங்க இருக்கு. குறிப்பா நடந்து போகணும்னு நினைக்கும் பொழுது சொல்லவே வேண்டாம். திரும்புற பக்கம் எல்லாம் தண்ணியாவே இருக்குங்க. எல்லா இடத்துலையும் பாசிகள் அதிகமா வளர்ந்து பாறை கூட வழுக்கிற தன்மையில தான் இருந்துருங்க. நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் விறுவிறுப்பாகவும் ரொம்ப ஆர்வமாகவும் இருந்ததுங்க. ஒரு புது அனுபவத்தை கொடுக்குற மாதிரியே இருந்ததுங்க. ஏன்னா அடுத்த அடி எடுத்து வைக்கும் பொழுது நாம பாறைக்கு நம்ம தலையால முத்தம் கொடுக்க வேண்டியதாக கூட இருக்குங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக போக வேண்டிய ஒரு பகுதிங்க. எங்கள் குழுவில் வந்தவங்கள பெரும்பாலும் எல்லாருமே அங்கிருந்த பாறைகளுக்கு முட்டி, தலை, இடுப்புன்னு வெவ்வேறு பகுதிகளால் முத்தம் கொடுத்துட்டு தாங்க வந்தோம். முதல் தடவை விழும்பொழுது தான் கொஞ்சம் வலிச்சதுங்க. அதுக்கப்புறம் பழகிடுச்சுங்க. இந்த ரணகலத்திலையும் ஒரு சில நண்பர்கள் சறுக்கி விளையாடி அவங்க மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. தும்பூர் தீர்த்தம் இருக்கின்ற இந்த வனப்பகுதியில எங்க கண்களுக்கு விருந்தாக இருந்த ஒரு சில காட்சிகள் உங்களுக்காகவும். மதியம் 1 மணி அளவில் நம்ம குழுவானது தீர்த்த பகுதியிலிருந்து கிளம்பி சேஷாச்சலம் வனப்பகுதி வழியாக மீண்டும் அந்த மலைப்பாதைகளுக்கு இடையே 7 கிலோமீட்டர் நடந்து மலை ஏறி பாப்ப விநாசத்திற்கு மாலை 5 மணி அளவில் வந்து சேர்ந்தவங்க. காலையில சாப்பிட்ட சாம்பார் சாதமும் பொங்கலும் தான் மாலை நம்ம பாப்ப விநாசம் வந்து சேர்ற வரைக்கும் தாங்குச்சுங்க. பாப்ப விநாசத்திலிருந்து ஆந்திர அரசு பேருந்துல 40 ரூபாய் கட்டணம் செலுத்தி திருமலைக்கு வந்து சேர்ந்தவங்க. மலை இறங்கி ஏறிய களைப்பு ஒரு புறம் இருந்தாலும் உச்சக்கட்ட பசியில இருந்ததுனால நேரா அன்னதானத்துக்கு தாங்க முதல்ல போனோம். நல்ல வயிறார சாப்பிட்டு வெளியே வந்து பார்த்தா பௌர்ணமி கருட சேவைக்காக மலையப்ப சுவாமி வீதி உலா வர தயாரா இருந்தாருங்க. ஆஹா, ஏற்கனவே நாம தும்பூர் தீர்த்தத்துக்கு போன மகிழ்ச்சியில இருக்கும் பொழுது மலையப்பரையும் மாட வீதியில கருட வாகனத்துல தரிசிக்கிற வாய்ப்பு கிடைச்சது உச்சக்கட்ட மகிழ்ச்சியை கொடுத்ததுங்க.
Hari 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 Govinda Shri Hari Hari Govinda Hari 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 Govinda Shri Hari Hari Govinda Jaya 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 Govinda Shri Hari Hari Govinda Hari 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 Govinda Shri Hari Hari Govinda.
கோவிந்தநாதா கோகுலபாலா குன்றினில் திகழும் மங்கை நிவாசா,
இந்த மலை பயணத்தில் நாங்கள் பார்த்து உணர்ந்த பல நிகழ்வுகளையும் உங்கள் கண் முன்னே கொண்டு வந்து காட்டியிருக்கோங்க. நீங்களும் இந்த பயணத்தின் முழு பலனை பெற்று இருப்பீங்கன்னு நம்புகிறோங்க.
உன்னை காண வந்தோமே மலையே.
2025ஆம் ஆண்டு நம்ம குழு மீண்டும் 3 முக்கிய தீர்த்தங்களுக்கு பயணம் மேற்கொள்ள முடிவெடுத்திருக்கோங்க. அதன்படி பிப்ரவரி மாதம் ராமகிருஷ்ணா தீர்த்தத்திற்கும், மார்ச் மாதம் குமாரதார தீர்த்தத்திற்கும், ஏப்ரல் மாதம் தும்பூர் தீர்த்தத்திற்கும் செல்வதாக முடிவு செய்யப்பட்டுள்ளதுங்க. இந்த தீர்த்தங்களுக்கு எங்களோட சேர்ந்து நீங்களும் பயணிக்க விரும்புனீங்கன்னா கமெண்ட் மூலமாக பயணங்கள் குறித்த தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. மேலும் ஒரு சிறப்பான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.